தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் திருவள்ளுவன் புதுச்சேரியை சேர்ந்தவர். அங்குள்ள சோரப்பட்டு கிராமத்தில் தமது உயர்நிலைக் கல்வியை பயின்றார். பின்னர் கடலூர் மற்றும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்புகளை படித்து தஞ்சை பல்கலைக்கழக துணைவேந்தராக நியமிக்கப்பட்டார். தான் படித்த அரசு பள்ளிக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் தனது தாத்தா பாட்டி பெயரில் ரூபாய் 1 லட்சம் மதிப்பில் அறக்கட்டளையை நிறுவினார். இதற்கான விழா சோரப்பட்டு பள்ளியில் இன்று நடைபெற்றது. விழாவிற்கு முதன்மை கல்வி அதிகாரி மோகன் தலைமை தாங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியர் சுப்பிரமணியன் முன்னிலை வகித்தார். விழாவில் பேசிய துணைவேந்தர், அரசு பள்ளிகளில் படித்த ஆசிரியர்கள், அதிகாரிகள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் தாங்கள் படித்த பள்ளிகளில் அறக்கட்டளை நிறுவி மாணவர்களுக்கு உதவ வேண்டும் என வலியுறுத்தினார். நாம் பெற்ற கல்வியை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கும் போது இருக்கும் திருப்திக்காக தான் ஆசிரியர் பணியை தேர்ந்தெடுத்தேன் என பெருமைப்பட கூறினார்.
இந்த பள்ளியிலே 8ஆம் வகுப்பு வரை படித்தேன். பல்வேறு ஆசிரியர்கள், என்னுடன் பயின்ற மாணவ மாணவிகள், சகோதரிகள். 8ஆம் வகுப்பு வரை இங்கு படித்ததன் விளைவு மேற்படிப்புக்காக பிற பள்ளிக்கு சென்று, பிறகு கல்லூரி பல்கலைக்கழகத்தில் சென்று, அதே பல்கலைக்கழகத்தில் 32 ஆண்டு காலம் பல்வேறு பதவிகளிலே பணியாற்றி, பின்பு தரணி போற்றும் தமிழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக நியமிக்கப்பட்டு வருகின்ற டிசம்பர் 12ஆம் தேதியோடு என்னுடைய பதவிக்காலம் முடிகிறது. நான் இதை முன்பே செய்திருக்க வேண்டும், அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இருந்தாலும் கூட அது இன்றுதான் நிறைவேறியது. இன்று எனக்கு மன நிறைவு தருகின்ற நாள். இந்த செய்தியை என் துணைவியாரிடம் சொன்னபொழுது இன்னும் கூட கொடுக்கலாமே என்று சொன்னார்கள். கொடுக்க மனது இருக்கிறது, இருந்தாலும் வருங்காலத்தில் அதை பற்றி யோசிப்போம் என்று சொன்னேன். இந்த ஒரு ஊக்கத்தொகை என்பது ஒரு பெரிய தொகை அல்ல. 1 லட்சம் ரூபாய் வைப்பு நிதியாக வைத்து வருடத்துக்கு வங்கியின் மூலமாக கிடைக்கக்கூடிய வட்டி பெருசா கிடைக்காது. ஆனாலும் இந்த பள்ளிக்கூடம் இருக்கின்ற வரை, இந்த பூமி இருக்கின்ற வரை அந்த பரிசு தொகை வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கும். முனுசாமி மரகதம் என்கின்ற பெயரால், மரகதம் என்பது என்னுடைய பாட்டி, முனுசாமி என்பது என்னுடைய தந்தையார். இதை போலவே நான் 9, 10, 11, 12வது படித்த வள்ளலார் அரசினர் மேல்நிலைப் பள்ளியினுடைய கண்டமங்கலத்திலே எனது தந்தையார் தாய் பெயரிலே விஜயரங்கம் ராஜேந்திரி என்கிற பெயரிலே ஒரு அறக்கட்டளையை நிறுவ இருக்கிறோம். இந்த அறக்கட்டளையை நிறுவதனுடைய நோக்கம் என்ன என்று கேட்டால், ஏதோ தன்னால் இயன்ற உதவியை ஒரு கல்வி நிறுவனத்துக்கு செய்ய வேண்டும் என்றால் அந்த கல்வி நிறுவனத்தில் பயில்கின்ற மாணவ மாணவிகளுக்கு ஒரு ஊக்கம் கிடைக்கும், ஒரு முன்னேறுவதற்கான ஒரு உற்சாகம் கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் ஒரு புத்தகம் வாங்குவதற்கோ வேற ஏதாவது அவர்களுடைய கல்விக்கோ உதவுவதாக அமையும். அதை போலத்தான் நான் பணியேற்ற காலத்திலிருந்து பணியாற்ற தொடங்கியவுடன் துணைவேந்தராக பல்கலைக்கழகத்தில் அறக்கட்டளை ஏற்படுத்துபவர்கள் குறைந்தபட்சம் 10 லட்சம் ரூபாய் என்று அறிவித்தேன். இந்த 3 ஆண்டு காலத்திற்குள் 1,60,00,000 ரூபாய் அங்கே அறக்கட்டளையாக நிறுவப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கிட்டத்தட்ட 90 அறக்கட்டளைகள் அங்கே இருக்கின்றன. பல்வேறு செல்வந்தர்கள், பணக்காரர்கள், வள்ளல்கள் கேட்டவுடன் கொடுப்பார்கள். சமீபத்தில் சென்ற வாரம் நான் ஒரு கூட்டத்திற்கு சென்றிருக்கின்ற பொழுது சென்னையிலே ஒரு தமிழிசை விழாவிலே என் அருகிலே அமர்ந்திருந்த ஏசி முத்தைய செட்டியார் அவர்களிடம் மேடையிலேயே சொன்னேன், செட்டிநாட்டு அரசர்கள் பெயரிலே தமிழுக்காக எவ்வளவோ சேவை செய்கிறீர்கள், தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு ஒரு அறக்கட்டளை நிறுவலாமே என்று கேட்டபொழுது, அதுதான் வள்ளல் குடும்பம் என்பது, எவ்வளவு வேண்டும் என்று கேட்டார்கள். நான் குறைந்தபட்சம் 10 லட்சம் என்றேன். உடனே நான் கூட்டம் முடிவதற்குள்ளேயே 10 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை கொடுத்து, எங்கள் தாத்தா அண்ணாமலை செட்டியார் அவர்கள் பிறந்த நாளில் தமிழிசைக்கென்று ஒரு விழா எடுக்க வேண்டும் நீங்கள் ஆண்டுதோறும் என்று சொன்னார்கள். இதில் வருகின்ற வட்டி தொகை. இப்படித்தான் அறக்கட்டளைகள் உருவாக்கப்படுகின்றன. நான் இன்னும் இருக்கக்கூடியவர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன், இந்த தலைமை ஆசிரியரோ அல்லது பள்ளி முதன்மை கல்வி அலுவலரோ கூட பள்ளிகளிலே அறக்கட்டளை நிறுவினால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பல்கலைக்கழகம் ஒரு வளர்ந்த ஒன்று, பல்வேறுபட்ட பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கின்ற இடம். அது ஒவ்வொரு துறையிலும் பல அறக்கட்டளை நிறுவப்பட்டு அது விழாக்களாக தான் நடைபெற்று வரும். ஆனால் இங்கே விழாக்களுக்கு பதிலாக அந்த மாணவர்களுக்கு இங்கே வந்தவுடன் சொன்னார்கள், நான் முதல் பரிசு மட்டும்தான் சொன்னேன், அங்கே முதல் 3 இடங்களை பிடிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இது உதவியாக இருக்க வேண்டும் என்று. நான் மாணவர்களுக்கு மட்டும் சில கட்டளைகளை, சில அன்பு கட்டளைகளை சொல்லிவிட்டு செல்ல விரும்புகிறேன். தினந்தோறும் பள்ளிக்கு வர வேண்டும், நான் செய்தது அது. தினந்தோறும் மாலை நேரத்தில் படிப்பேன். நாங்கள் விவசாய குடும்பமாக இருந்தாலும் கூட விவசாய வேலைகளையும் விவசாய வேலை செய்கின்றவர்களுக்கு சாப்பாடு கொண்டு செல்ற வேலை தான் எங்களுக்கு முதன்மையான வேலை. அதற்கே எங்க அம்மாவிடம் நாங்கள் அடம்பிடிப்போம், எங்களால் முடியாது என்று. விளையாட்டு என்பது எங்களுக்கு கொஞ்சமாகத்தான் இருந்தது. அப்போது இது கிராமம் கிராமமாக இருந்தது. இப்போது இது சிறு நகரமாக மாறிவிட்டது. வீடுகள் அதிகமாகிவிட்டன, இங்கே கூட கட்டிடங்கள் அதிகமாகிவிட்டது, பரப்பளவு சுருங்கிவிட்டது. நாங்கள் படிக்கின்ற பொழுது இந்த விளையாட்டுக்கென்று பெரிய இடம் இருக்கும், விளையாட்டு பீரியட் இருக்கும், கைவினை பீரியட் இருக்கும், நீதி கதை பீரியட் இருக்கும். இப்போ அதெல்லாம் இல்லை. உங்களை படி படி மார்க் எடு மார்க் எடு. நீங்க எல்லாம் ஒரே வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரே டாக்டர் கனவு, நீ டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும் நீட் எழுதணும். அப்படி இல்லை, டாக்டரை விட பெரிய ஆளா வரலாம். இப்ப ஐயா சொன்ன மாதிரி டாக்டரை விட பெரிய ஆள் துணைவேந்தர், அது எப்படி ஒண்ணு முடியும்? ஒரே குறிக்கோளை படிக்கணும். ஒரு ஆசிரியர் ஆகணும்னா, ஒரு பள்ளிக்கு ஆசிரியர் ஆகணும்னா அப்ப அதுக்கான கல்வியை தேர்ந்தெடுத்து படிக்கணும்.
ஒரு மேல்நிலை பள்ளிக்கு ஆசிரியர் ஆகணும்னா அதுக்கான கல்வியை தேர்ந்தெடுத்து படிக்கணும். ஒரு கல்லூரிக்கு பேராசிரியர் வரணும்னா அதுக்கேற்ற படிக்கணும். ஒரு பல்கலைக்கழகத்துக்கு பேராசிரியர் வரணும்னா அதுக்கேற்ற போல ஆய்வு படிப்புகளை தொடர்ந்து முனைவர் பட்டம் பெற வேண்டும். ஒரு துணைவேந்தராக ஆக வேண்டும் என்றால் உங்களுடைய கல்வி பணி என்பது, உழைப்பு என்பது மிகவும் மிகவும் கடினமானதாக இருக்க வேண்டும். கடமையை சரியாக செய்ய வேண்டும். கல்வி பணி என்பது அறப்பணி. அந்த பணியை சிறந்த சிறந்த முறையில் செய்ய வேண்டும். என்னுடைய வழிகாட்டுதலில் எத்தனை மாணவர்கள் உருவாகியிருக்கிறார்கள், அத்தனை மாணவர்கள் இன்றைக்கு உலகமெங்கெல்லாம் இருக்கிறார்கள், பல நாடுகளில் இருக்கிறார்கள், இந்தியாவில் பல மாநிலங்களில் இருக்கிறார்கள். என்னிடம் முனைவர் பட்ட கிட்டத்தட்ட 32 மாணவர்கள் எல்லோரும் மருத்துவத்துறையில் இருக்கிறார்கள். அந்த வகையில் நம்முடைய உழைப்பை, நாம் பெற்ற கல்வியை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது இருக்கின்ற திருப்தி, அதைத்தான் அந்த பதவியை நான் தேர்ந்தெடுத்தேன். ஏன் என்று கேட்டால், என் தந்தை ஒரு தமிழாசிரியர். போலீஸ்காரா இருந்தாக்கா பையன் வந்து அப்பா மாதிரி போலீஸ் ஆகணும், வாத்தியாரா இருந்தாக்கா பையன் வந்து அப்பா மாதிரி வாத்தியார் ஆகணும். அந்த காலத்துல எங்க வீடுக்கு பேரே என்னன்னா வாத்தியார் வீடு தான். வாத்தியார் வீடுன்னு தான் ஒரு அடையாளம் காணப்பட்ட நான் என்ன யாருன்னா அந்த வாத்தியார் வீடு பையன் போறான் பாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படியாக இருந்ததா இந்த மண்ணுக்கு நான் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பள்ளிக்கூடத்துக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக என் ஆசிரியர்களுக்கு, என் தாத்தா பாட்டிக்கு, என் பெற்றோர்களுக்கு, என் ஊர் மக்களுக்கு என்னுடைய நன்றி விசுவாசத்தை காட்டி,
நான் 1968ஆம் ஆண்டு இந்த பள்ளியில் 1ஆம் வகுப்பு சேர்ந்தேன். நான் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவன். 68இல் சேர்ந்த பிறகு 8ஆம் வகுப்பு வரை இந்த பள்ளியிலே படித்தேன். பிறகு 9, 10, 11, 12 கண்ணமங்கலம் வள்ளலார் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பை முடித்தேன். பிறகு பெரியார் அரசு கலைக்கல்லூரியில் BSc பட்டம் பெற்றேன். பிறகு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் MA மொழியியல், MA Tamil, MPhil மொழியியல் மற்றும் PhD மொழியியல் முடித்து அங்கேயே விரிவுரையாளராக சேர்ந்து பின்பு MPhil PhD பட்டத்தை முடித்த பிறகு அங்கேயே பல்வேறு பதவிகளை வகித்து ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் என்கின்ற முறையிலும் துணைவேந்தரனுடைய பொறுப்பு குழுவிலும் இடம்பெற்ற பின்னர் தமிழ்நாடு அரசால் தரணி போற்றும் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக 2021 தேர்ந்தெடுக்கப்பட்டு 3 ஆண்டு காலம் அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இந்த வளர்ச்சி என்பது ஒரு கல்விதான் ஒரு மனிதனை முன்னேற்றும், முயற்சி தான் முன்னேற்றும் என்பதற்கு ஒரு அடையாளமாகத்தான் இது சான்றாக அமைகிறது. அந்த வகையிலே நான் படித்த அந்த பள்ளிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே என்னை இந்த பள்ளியில் முதல் முதலாக சேர்த்த என்னுடைய தாத்தா முனுசாமி அவர்களது பெயரால் முனுசாமி மரகதம் அம்மாள் அறக்கட்டளை என்ற ஒரு அறக்கட்டளைக்கு ரூபாய் 1 லட்சம் ரூபாயை கொடுத்து அதில் வருகின்ற வட்டியை முதல் 3 இடங்கள் பெறுகின்ற 10ஆம் வகுப்பிலே முதல் 3 இடங்கள் பெறுகின்ற மாணவ மாணவிகளுக்கு அதை பரிசாக, ரொக்க பரிசாக வழங்குமாறு அன்போடு வேண்டிக் கொண்டிருக்கிறேன். முதன்மை கல்வி அலுவலர் அவர்களும் தலைமை ஆசிரியர் அவர்களும் அதை மனமுவந்து ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி ஒன்றுதான் மனிதனை வளமாக்கும், உயர்த்தும் என்பதற்கு நானே சாட்சி. மாணவர்கள் கல்வியில் வந்து அதிக கவனம் செலுத்த வேண்டும். அரசு பள்ளிகளில் பயில வேண்டுவதற்கு மாணவர்கள் அதிக மார்க் எடுத்து முதல் மதிப்பெண்கள் பெற்றால்தான் அரசு பள்ளிகளின் மேலே மக்களுக்கு நம்பிக்கை வரும். தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிகளினுடைய செயலாற்றல் என்பது அளப்பரியது. அவர்கள் மற்ற தனியார் பள்ளி ஆசிரியர்களை விட அதிகமாக உழைக்கிறவர்கள், அதிக நாலேஜ் உள்ளவர்கள். அவர்களிடம் மக்கள் மாணவர்களை சேர்த்தால், அரசு பள்ளிகளில் சேர்த்தால் அவருடைய கல்வி முன்னேறும் என்பது எனது நம்பிக்கை. அதுதான் தனியார் பள்ளிகள் என்பது வேறு, அது தனியாக கட்டணம் வசூலித்து கல்வியை தருவது. இந்த கட்டணம் இல்லாத ஆசிரியர் பணி அறப்பணியை போல செய்பவர்கள் அரசாங்க பள்ளியில் வேலை செய்பவர்கள். நான் அரசு பள்ளியிலே தான் படித்தேன், அரசு கல்லூரியில் தான் படித்தேன். இப்போது அரசாங்க இதில் தான் பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். எனவே அரசு என்பது அதிக அளவிலே மக்களுக்கான கல்வியை அதிக அளவிலே ஆசிரியர்களை கொண்டு வழங்கி கொண்டிருக்கிறது. அதுதான் அரசு பள்ளிகளில் தான் படிக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.